Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஏனென்றால் கர்த்தரால் அழைக்கப்பட்ட அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய அபிஷேகத்தை பெற்ற நாம் அவ்வப்போது நமக்கு ஏற்படுகிற உபத்திரவ காலங்களில் கூட கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற எனக்கு கர்த்தர் என்னோடு கூட இருக்கும்போது ஏன் இந்த உபத்திரவம் வருகிறது என்று தேவனிடத்திலே நாம் கேட்ட நாட்கள் அநேகம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வருகிற உபத்திரவங்கள் அவர்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தத்தான். ஆசா ராஜா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதால் தேசம் அமைதியாக இருந்தது. அவன் பட்டணங்களையும் அலங்கங்களையும் கோபுரங்களையும் கட்டினான். அவன் காரியமெல்லாம் வாய்த்தது. அப்போது அவனுக்கு எதிராக சேரா ராஜா படையெடுத்து வந்தபோது அவன் கர்த்தருக்கு முன்பாக சென்று, கர்த்தாவே, உம்மை சார்ந்து இருக்கிற என்னை மனுஷன் மேற்கொள்ள விடாதேயும் என்று ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு சேராவையும் அவன் பட்டணங்களையும் கர்த்தர் ஆசா கையில் கொடுத்தார். அப்போது இஸ்ரவேலில் உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. எனவே ஆசா கர்த்தரை தேடிய போது கர்த்தர் அசரியா மூலமாக, நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவன் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்ட முயற்சிக்கும் போது தேசத்தில் வறட்சி வந்தது. அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக, செருபாபேலே, நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்ல சொன்னார். மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். தாவீது மிகுந்த உபத்திரவப்பட்டார். எனவேதான் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்றும், நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுவிக்கிறார் என்றும், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழிதப்பி நடந்தேன். இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று தாவீது சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் தியானித்த இவர்கள் எல்லோர் மேலும் கர்த்தருடைய அபிஷேகம் இருந்தது. கர்த்தருக்கு பிரியமானதைத்தான் செய்தார்கள், கர்த்தரோடு தான் இருந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு உபத்திரவம் வந்தபோது கர்த்தர் அவர்களை திடன் கொள்ளுங்கள் என்று தேற்றினார். எனவேதான் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் மேற்கொண்ட உபத்திரவத்தையும் அவர் திடன் கொண்டு அவைகளை ஜெயித்ததையும் நாளைய தியானிப்போம். இன்று நாம் சமாதானம் அடையக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நமக்கு வருகின்ற உபத்திரவத்தை நமக்குள் இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படியும் ஜெயிப்பார், நம்மை ஜெயிக்க வைப்பார். பவுலுடைய உபத்திரவத்தில் பவுலை ஜெயிக்க வைத்தார் என்ற விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். அவர் நமக்குள், நம்மோடு, நம் நடுவில் இருக்கும்போது நமக்கு உபத்திரவமோ வியாகுலமோ நம்மை மேற்கொள்ளாது. அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நம்முடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை நமக்கு மறைக்காமலும் இருந்து அவரை நோக்கி நாம் கூப்பிடுகையில் நம்மை கேட்டருளினார் என்றும் நம்முடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி விடுகிறவர் என்று உம்முடைய அபிஷேகத்தை பெற்ற தாவீது சொன்னதைப் போல உம்முடைய அபிஷேகத்தை பெற்ற நாங்களும் எங்களுடைய உபத்திரவ காலத்தில் நாங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் எங்களுக்கு செவி கொடுத்து ஜெயத்தை கட்டளையிட்டார் என்று சாட்சி பகிரக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.